ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான ரிவ்யூ தான் வந்திருக்கு. ரிவ்யூ வந்து ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து மாறனும் வீராவும் வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க மாலையும் கழுத்துமா. அப்போ வந்து வள்ளி வந்து பார்த்துட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து பொட்டெல்லாம் வச்சு விட்டு வாங்க உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏய் மாறா, என் மருமக கையை பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு போடா அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. மாறன் வந்து ஐயோ இவ வந்து க மாலையை வாங்கி என்னை ஒரு மாலையை போட்டுக்க சொன்னா, இப்போ இங்கே வேற கூப்பிட்டு வந்திருக்கா, என்ன செய்கிறானே எனக்கு தெரியலையே, இதில் வந்து கையை பிடிச்சி வேற நீ கூட்டுரு போக சொல்கிறியா அத்தை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அப்போ வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, ஏங்க கையை பிடிங்க, கையை பிடிச்சிட்டு வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கனவாக இருக்குமா இல்லை உண்மையிலேயே தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. அப்போ வந்து வீரா வந்து சரி நம்மளே கையை பிடிச்சி கூட்டுரு போகலான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டுரு போகலான்ட்டு போகிறாங்க. ரெண்டு ஸ்டெப்பு ஏறும்போதே அங்கேருந்து ராமச்சந்திரன் வராரு. வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்த சொல்கிறாரு. என்னம்மா வீரா, இவனோட போய் இவனை ஏற்றுக்கிட்டு நீ வந்திருக்கிறிய, நீ வந்து ஒரு அறிவாளி புத்திசாலி அப்படின்னு நினச்சேன், நீ என்னவோ இவனை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாராவது உன்னை கட்டாயப்படுத்துனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்மணி அங்கேருந்து வந்து மாமா வந்து இவங்க தான் இப்போ வள்ளி தான் போய் வீட்டில் போய் வீராவை அடிக்கடி பார்க்குறது, அவள் மனசை கலைச்சி அவங்க தான் இப்படி வர வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து வள்ளி அம்மாவோ மாறனோலாம் இங்கே வர சொல்லி சொன்னதுனால நான் வரல, நானாக விருப்பப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா வீரா இப்படி பண்ணுறியம்மா, நீ வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்காமல் வேறு எந்த விதத்தில் இந்த வீட்டுக்கு நீ மருமகளாவோ ஏதோ வந்திருந்தா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேம்மா, நீ வந்து நல்ல பொண்ணுமா, இவனை மாதிரி ஆளோடலாம் நீ வந்து வாழ்கிற வாழ்த்தா நல்லா இருக்காதும்மா உனக்கு வாழ்க்கையை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் வந்து இந்த வீட்டில் வந்து மருமகள் ஆயிட்டேன், இந்த குடும்பத்தில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வள்ளி வந்து, அண்ணன் பார்த்தீங்களா வீரா வந்து முன்னாடி நீங்கள் எத்தனையோ தர மாமான்னு உரிமையாக கூப்பிடுன்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாளாவது கூப்பிட்ருப்பாளா, இப்போ வந்து மாறனை ஏற்றுக்கிட்டதுனால அவள் உன்னை வந்து உரிமையாக மாமான்னு கூப்பிட்றா பாரு, என்ன நீ அவங்கள உள்ளே கூப்பிடாம வெளியிலே இப்படி நிற்க வச்சு பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாமல் இருங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீ மாறனை தானே இங்கே வந்தால் ஏற்றுக்க மாட்டேன், வீட்டில் சேர்க்க மாட்டேன்னு சொன்ன, இப்போ வீராவோட சேர்ந்து தானே வந்திருக்கான், இதில் நீ ஏற்றுக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரா வந்து எந்த விதத்தில் வந்திருந்தாலும் நான் வந்து விருந்தே வச்சுருந்துருப்பேன், ஆனால் வந்து இவனோட வந்திருக்கிறது தான் என்னால் ஏற்றுக்க முடியல, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணி வந்துட்டீங்க, சரி இருங்க, ஆனால் வந்து நான் உங் உங்கள்கிட்ட வந்து யாருமே பேசக்கூடாது, என்கிட்ட பேசி பழகுறவங்க இவங்கக்கிட்ட யாரும் பேசக்கூடாது, அதை மீறி பேசுனீங்கன்னு சொன்னால் நான் வந்து எல்லாரையுமே அப்புறம் ஒதுக்குற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போன்னு வந்து கண்மணி பார்க்குறாங்க, இவன் ஏன் இப்படி வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க, என்ன தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து வள்ளி வந்து நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதம்மா வீரா, அண்ணன் இப்படி தான் சொல்லும், என்னை ஏற்றுக்கலையா அதேமாரி உங்களையும் கூடிய சீக்கிரத்தில் ஏற்றுக்கும், போக போக எல்லாம் சரியாயிடும், வாங்க உள்ள அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு உள்ளே வராங்க. வந்து விளக்கெல்லாம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவன் வந்து அப்போ நிற்கிறாரு. ராகவனையும் கார்த்தியையும் வந்து மாறனும் வீரா வந்திருக்காங்க பாரு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ராகவன் வந்து ஐயோ இவளை கூப்பிட்டா நம்ம வந்து கண்மணி வந்து அவ்வளோதான் என்னை ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவா அப்படிங்கிற மாரி நிற்கிறாங்க, யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. கார்த்தி வந்து வாங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்பன்னு வந்து அவங்க விளக்கேற்றி முடித்ததுக்கு பிறகு அம்மா படத்துக்கிட்ட போய் ஆசீர்வாதம் பண்ணிங்க அப்படின்னு சொன்னோன்னா அங்கே போய் போகிறாங்க ரெண்டு பேருமே. மாறன் வந்து அம்மா எப்படியோ நான் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணது தப்பு தான், ஆனால் வந்து இப்போ வீடு வரைக்கும் நான் வந்துட்டேன், எப்படியோ நாங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறாரு. க வீராவும் வந்து வேண்டிக்கிறாங்க, வந்துட்டேன் இந்த குடும்பத்தை வந்து நான் எப்படி வந்து சரி பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வேண்டிக்கிறாங்க. சரி நீங்கள் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ச சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. மாறா நீ வந்து கையை பிடிச்சி வீராவை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது என்ன அவளே தான் கையை பிடிச்சி கூப்பிட்டு போலாவா, நீ போய் கூட்டிகிட்டு போ அந்த தடவை அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போ வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்ன கருகுதா மனசுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெறுப்பேற்றிட்டு போகிறாங்க. மாறன் ரூம்குள்ளே வந்து வீராவும் மாறனும் போயிடுறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து சொல்கிறாரு, இதுதான் நம்ம வசந்த மாளிகை வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நான் வந்து மழை அப்படின்னு பார்த்து நீ தான் வேணும் அப்படின்னு எவ்வளவோ நாள் சாப்பாடு தண்ணியெல்லாம் இல்லாமல் கூட நான் நீ வா வரணும் அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நீ வந்து மனசு மாறல, ஆனால் இந்த அத்தை வந்துட்டு போன அந்த ரெண்டே நாளில் வந்து மனசு மாறி நீ வந்தியே, என்ன ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏதோ ஒன்று இருக்குது, நான் அதனால தான் நீ வந்திருக்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த வீட்டில் வாழலான்னு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. சரி வீரா நீ வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிட்டு போகிறாரு. வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது கண்மணி வந்து இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணுவா நிச்சயம், அது எல்லாத்தையும் தடுத்து இவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. அதோட இந்த ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.